குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று, வெள்ளை மாளிகை அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நவம்பர் மாதம் நடக்கவுள்ள அதிபர் தேர்தலையொட்டி லாஸ் வெகாஸில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவருக்கு லேசான கொரோனா அறிகுறிகள் ஏற்பட்டதை அடுத்து டாக்டர்கள் அவருக்கு கோவிட் தொற்றை உறுதி செய்தனர். இது தொடர்பாக வெள்ளை மாளிகை வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: அதிபர் ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர் ஏற்கனவே பாக்ஸ்லோவிட் கொரோனா தடுப்பூசி செலுத்தியிருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு டெலாவேர் திரும்புவார். அங்கு அவர் சுயமாக தனிமைப்படுத்தப்படுவார். அங்கிருந்து தனது அனைத்து கடமைகளையும் முழுமையாக செய்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதியானது. நான் தற்போது நன்றாக இருப்பதாக உணர்கிறேன். அனைவரின் வாழ்த்துகளுக்கும் நன்றி. நான் குணமடைவதற்காக தனிமைப்படுத்திக் கொள்ள உள்ளேன். அந்த நேரத்தில் அமெரிக்க மக்களுக்கான பணியை தொடர்ந்து செய்வேன் என ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.
புரட்டி எடுக்கும் கனமழை, பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. தமிழகத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக பல இடங்களில் கனமழை முதல் அதிகனமழை வரை கொட்டி தீர்க்கும் என்றும் தெரிவித்துள்ளது. குறிப்பாக நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக வால்பாறை தாலுகாவிற்கு உட்பட்ட அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படுவதாக கோவை கலெக்டர் கிராந்திகுமார் பாட்டி அறிவித்துள்ளார். அதேபோல் நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒருநாள் விடுமுறை அளித்து கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு உத்தரவிட்டுள்ளார். ஒடிசாவுக்கு செல்லும் காற்றழுத்த தாழ்வு. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மற்ற மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யும். சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். வங்கக்கடலில் மத்திய மேற்கு மற்றும் அதையொட்டிய வடமேற்கு பகுதிகளில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஒடிசாவை நோக்கி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை நீலகிரி மாவட்டத்தில் தீவிரமாக உள்ளது. நேற்று காலை நிலவரப்படி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாநிலத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சியில் முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை கொட்டியுள்ளது.
மேல்பவானி இருபத்தி இரண்டு, தேவாலா பதினைந்து, பந்தலூர் பதினான்கு, எமரால்டு பதிமூன்று, குந்தா சின்னக்கல்லார் பதினொன்று, கூடலூரில் பத்து சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது என வானிலை மையம் கூறியுள்ளது.
அரசியல் ஆசை இருந்தால் திமுகவில் சேரலாமே. சந்துரு மீது பாய்ந்த மலை. தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஜாதி இன மோதல்களை தடுக்க முன்னாள் நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு கடந்த ஆண்டு அமைக்கப்பட்டது. அக்குழுவின் அறிக்கை முதல்வர் ஸ்டாலினிடம் வழங்கப்பட்டது. அந்த அறிக்கையின் பல பரிந்துரைகள் பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, மாணவர்களிடையே வேற்றுமையை விதைப்பவை. நெற்றியில் விபூதி குங்குமம் தரிப்பதையும் புனித கயிற்றை கையில் கட்டுவதையும் தடுப்பது என்ற இந்து மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் பரிந்துரையை இந்து சமயத்தின் அடையாள அழிப்பாகத்தான் பார்க்க முடியுமே தவிர வேறு எந்த காரணம் கூறினாலும் அது திமுகவின் நாடகம்தான். பள்ளிகளில் மாணவர் தேர்தல் நடத்துவது என ஒரு ஆபத்தான பரிந்துரை அறிக்கையில் உள்ளது. கல்லூரி தேர்தல்களில் புகுந்து திமுக உள்ளிட்ட கட்சிகள் மாணவ சமுதாயத்தை பாழ்படுத்தியது போதாதா? உங்கள் அரசியல் லாபத்துக்காக பள்ளி மாணவர்களையும் பலியிட வேண்டுமா? எனவேதான் பாரதிய ஜனதா இதை எதிர்த்து கண்டன தீர்மானம் நிறைவேற்றியது. அறிக்கைக்கான எதிர்ப்பை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அறிக்கை பற்றி ஒரு விழாவில் பேசிய சந்துரு நூலகம் அறநெறி பற்றியெல்லாம் பேசி அது பற்றி பாரதிய ஜனதாவுக்கு என்ன தெரியும் என கேட்டிருக்கிறார். தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடை திறந்திருக்கும் திமுக அரசின் குழுவில் இருந்து கொண்டு நூலகம் கலாச்சாரம் பற்றியெல்லாம் எங்களுக்கு அவர் பாடம் நடத்த தேவையில்லை. திமுக ஆட்சிக்கு வரும் முன்னர் ஏன் மாணவ சமுதாயத்தினரிடையே இதுபோன்ற ஜாதி பிரிவினைகள் பெருமளவில் இல்லை என்பதுதான் சந்துரு அறிக்கையின் முதல் கேள்வியாக இருந்திருக்க வேண்டும். அறிக்கையில் காவி மயமாக்குதல் என்ற வார்த்தையை குறிப்பிட்டிருக்கும் போதே உங்கள் அரசியல் நிலைப்பாடும் இந்த அறிக்கையின் நோக்கமும் வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. திமுக கொள்கைகளை மாணவ சமுதாயத்தின் மீது திணிப்பதைத்தான் எதிர்க்கிறோம். அரசியல் பேச வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் சந்துரு அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைந்து கொள்ளலாம். அதை விடுத்து சுய லாபத்துக்காக அரசு அமைக்கும் குழுக்களில் அமர்ந்து கொண்டு மக்களின் வரி பணத்தில் திமுகவின் கொள்கைகளை குழு அறிக்கை என்ற பெயரில் மாணவ சமுதாயத்தின் மீது திணித்தால் அதற்கான எதிர்ப்பும் நிச்சயம் இருக்கும் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
ஸ்டாலின் ராஜினாமா செய்யணும், அதிமுக நிர்வாகிகள் துண்டு பிரசுரம். திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகள் குறித்து வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்கும் பணியை அனைத்து மாவட்டங்களிலும் அதிமுக நிர்வாகிகள் துவக்கியுள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், கஞ்சா மற்றும் போதைப்பொருள் நடமாட்டம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தொடர் கொலைகள் போன்ற தகவல்கள் அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்களை வழங்கி வருகின்றனர். அதில் முதல்வர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வலியுறுத்தும் வாசகங்களும் இடம்பெற்றுள்ளன.
திருப்பதி ஏழுமலையானை தோமாலை சேவையில் தரிசித்தார் நிதின் கட்கரி. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மத்திய சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி இன்று காலை நடைபெற்ற தோமாலை சேவையில் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவிலில் உள்ள ரங்கநாதர் மண்டபத்தில் இணை செயல் அதிகாரி வீரபிரம்மம் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் ஆசீர்வாதம் செய்து வைத்தார். நாட்டு மக்களை வளமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கும்படி இறைவனிடம் வேண்டினேன், நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைக்க ஆசீர்வாதங்களை வேண்டினேன் என்றும் நிதின் கட்கரி தெரிவித்தார்.
भगवान से मैंने यही प्रार्थना की है कि हमारे देश की जनता को सुखी, समृद्ध, संपन्न करे और देश का विकास हो, इसके लिए कार्य करने के लिए हमें आशीर्वाद दे और हमसे काम करने की प्रेरणा दे।
மொரிஷியஸில் மருத்துவமனை ஜெய்சங்கர் திறந்து வைத்தார். ஆப்பிரிக்காவின் தென்கிழக்கு கடலோர பகுதியில் உள்ள தீவு நாடான மொரிஷியஸுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இரண்டு நாள் பயணமாக நேற்று முன்தினம் சென்றார். அந்நாட்டின் பிரதமர் பிரவீன் ஜெகநாத் அவரை வரவேற்றார். அதன்பின் இரு நாடுகளுக்கிடையே நல்லுறவை வலுப்படுத்துவது குறித்தும் உணவு மற்றும் மருந்து பொருட்களை வழங்கும் சாகர் திட்டத்தை முன்னெடுத்து செல்வது பற்றியும் ஆப்பிரிக்க நாடுகளின் வளர்ச்சியை முன்னெடுப்பது குறித்தும் ஆலோசனை நடத்தினர். இந்நிலையில் மொரீஷியஸின் கிராண்ட்வைஸ் என்ற பகுதியில் இந்தியாவின் நிதியுதவியுடன் கட்டப்பட்ட மருத்துவமனையை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று திறந்து வைத்தார். நவீன வசதிகளுடன் இந்த மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவின் பங்களிப்பும் இருப்பதை எண்ணி பெருமை கொள்கிறேன். இது இரு நாடுகளுக்கு இடையிலான நட்பின் புதிய வெளிப்பாடு என அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார்.
கர்நாடகா கைவிட்டா ஆந்திரா பக்கம் வாங்க, ஐடி கம்பெனிகளுக்கு அழைப்பு. தனியார் கம்பெனி வேலைவாய்ப்பில் கன்னட மக்களுக்கே அதிக முன்னுரிமை கொடுக்கும் சட்ட மசோதாவை கர்நாடக காங்கிரஸ் அரசு கொண்டு வருகிறது. கர்நாடக அரசின் இந்த முடிவுக்கு தொழில் நிறுவனங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இதனால் சாப்ட்வேர் நிறுவனங்களுக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் உள்ளதால் பல ஐடி நிறுவனங்கள் மாநிலம் விட்டு மாநிலம் தாவும் நிலை ஏற்படலாம் என நாஸ்காம் அமைப்பு கூறியது. இந்தியாவில் உள்ள சாப்ட்வேர் மற்றும் சேவை நிறுவனங்களுக்கான தேசிய அளவிலான கூட்டமைப்பாக நாஸ்காம் செயல்பட்டு வருகிறது. கர்நாடகாவிலிருந்து பல ஐடி நிறுவனங்கள் இடத்தை மாற்றக்கூடும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் நாஸ்காம் அமைப்பில் உள்ள சாப்ட்வேர் நிறுவனங்களுக்கு ஆந்திர தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் நாரா லோகேஷ் பகிரங்கமாக அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக நாஸ்காம் நிறுவனத்தை டேக் செய்த அமைச்சர் நாரா லோகேஷ் வெளியிட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: நாஸ்காம் அமைப்பில் அங்கம் வகிக்கும் நிறுவனங்களின் ஏமாற்றத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. உங்கள் வர்த்தகத்தை விரிவாக்கம் செய்யவும் உங்கள் நிறுவனங்களை புதிய இடத்தில் துவங்கி நடத்தவும் விசாகப்பட்டினத்தில் உள்ள ஐடி மையத்துக்கு வாருங்கள். உங்கள் நிறுவனங்களை ஆந்திராவுக்கு இடமாற்றினால் உயர்தரமான வசதிகளை செய்து தர ஆந்திர அரசு தயாராக இருக்கிறது. தடையற்ற மின்சாரம் வழங்கப்படும். சாலை மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள், மிக திறமை வாய்ந்த பணியாளர்கள் உங்கள் நிறுவனத்துக்கு கிடைப்பார்கள். ஆந்திர அரசு எந்த கட்டுப்பாட்டையும் விதிக்காது. ஆந்திர பிரதேசம் உங்களை வரவேற்கிறது. எங்களுடன் தொடர்பில் இருங்கள் என நாஸ்காம் அமைப்புக்கு நாரா லோகேஷ் அழைப்பு விடுத்துள்ளார்.